வணக்கம் மக்களே, நாம இப்ப பார்த்துட்டு இருக்கிற பாத்தீங்கன்னா குன்னத்தூர் ஆட்டு சந்தைக்கு தான் வந்திருக்கிறோம். இன்னைக்கு வந்து ஆடுகளோட விற்பனை விலை நிலவரம் எப்படி, சாரி மாத்தி சொல்லிட்டோம். வணக்கம் மக்களே, நம்ம இன்னைக்கு பார்த்துட்டு இருக்கிற பாத்தீங்கன்னா குன்னத்தூர் கோழி சந்தைக்கு தான் வந்திருக்கிறோம். இன்னைக்கு நாய்க்குட்டிகள் வரத்து மற்றும் விற்பனை விலை நிலவரம், அது போக ஆடு கோழிகளோட விற்பனை விலை நிலவரம் என்ன ஏதுன்னு பாத்திரலாம். ஆஹ் எடுத்தோன்னு உள்ள பாத்தீங்கன்னா ஃபிஷ் எல்லாம் நிறைய கொண்டாந்துருக்காங்க. ஆஹ் அண்ணன் அப்படியே ஒரு சைஸா பார்த்துட்டு வர்றாரு. பாத்தீங்கன்னா கோல்டு ஃபிஷ் நிறைய இருக்கு, அது போக கப்பீஸ் இருக்கு, அது போக வேற பிரீட் எல்லாமே இருக்கு. ஃபைட்டர் வச்சிருக்காங்க. தம்பி கோல்டு ஃபிஷ் என்ன ரேட் வரும்?
வேற ஐம்பது ரூபாங்களா?
வேற ஐம்பது ரூபா.
ஆமாங்க.
இந்த கப்பீஸ் எல்லாம்
கப்பீஸ் எல்லாம் நூறுரூவால இருக்கு. இது அப்படியே பாக்கெட்டு நூறு, இது பேக்கெட் நூறுரூவா, இதுவும் பேக்கெட் நூறுரூவா.
பேக்கெட் நூறு ரூபா. கப்பீஸ் எல்லாமே ரேட் அதிகமா?
ஆ இல்லைங்கண்ணா, இம்போர்ட் கப்பீஸ்லாம் ரேட் அதிகம் வரும்.
இம்போர்ட்டட் எல்லாம் ரேட் அதிகமா இருக்கும்.
நார்மல் கப்பீஸ் எல்லாம் ஒரு ஏழு மீன் எட்டு மீன் நூறுரூவா அந்த மாதிரி வரும்.
இந்த ஃபைட்ரு
ஃபைட்டர் ஐம்பது ரூபா எழுபது ரூபா.
ஐம்பது ரூபா எழுபது ரூபா.
ஆமாங்க.
இந்த மாதிரி பப்பீஸ் கப்பீஸ் வேணா உங்களை கான்டாக்ட் பண்ணா வாங்கிக்கலாமா? கப்பீஸ் எதுவோ ஃபிஷ் எல்லாம் வேணா வேற என்னென்ன ப்ரீட் பண்றீங்க?
ஆ வாங்கிக்கலாங்கண்ணா. நம்ம போலார் பேரட்டு கப்பீஸு இதெல்லாம் ப்ரீட் பண்ணிருக்கோம். அப்புறம் எல்லா மீனுமே அரேஞ்ச் பண்ணி தரலாம்.
எல்லாமே வாங்கி தரலாம்.
ஆ
சரி ஓகே, உங்க நம்பர் இருந்தா அப்படியே சொல்லிடுங்க.
double eight two five eight five two four five nine
Four seven nine five nine.
two four five nine. ம் சரி ஓகே.
சரி ஓகேம்மா, ரொம்ப நன்றி.
ரெண்டு கையில்.
அண்ணா வணக்கம்.
வணக்கம்.
நீங்க என்னென்ன ப்ரீடு கொண்டு வந்திருக்கீங்க?
இன்னைக்கு டாபர்மேன், பொமரேனியன், கோம்பை, ராஜபாளையம் எல்லாமே நம்மளது தாங்க.
எல்லாமே உங்களுக்கு தான். என்ன ரேட்ல வருது?
கோம்பை வந்து பொட்டை மூணு ரூபா, கடுவை நாலாயிரத்தி ஐநூறு நாலு ரூபாங்க. டாபர்மேன் ஐயாயிரத்தி ஐநூறுரூவா பொட்டை, கடுவை வந்து ஏழு ரூபா வருங்க.
ஏழு ரூபா வருது. இந்த மாதிரி பப்பீஸ் என்ன உங்களை கான்டாக்ட் பண்ணிக்கலாமா?
எந்த வித வகையான பப்பியாக இருந்தாலும் கூப்பிட்டுக்கலாம்.
சரி ஓகே. இப்போ வந்து பெரிய இஷ்யூ ஓடிட்டு இருக்கிறது என்னன்னா லைசன்ஸோட தான் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க நிறைய பேர்.
எல்லாம் லைசன்ஸோட தான் பண்ணிட்டு இருக்கோம்.
எல்லாமே லைசன்ஸ் எல்லாமே இருக்கு,
எல்லாம் பேப்பர் பப்பீஸ் வேணும்னா ஃபார்ம் காமிக்கலாம்.
வாங்கவே வாங்கிக்கலாம். இங்க வாங்கினா பேப்பர் இல்லாம கிடைக்கும்.
பேப்பர் இல்லாமையும் கிடைக்கும், பேப்பரோடையும் கிடைக்கும்.
ஏன்னா இப்போ நம்மளுக்கே நிறைய பேர் கமெண்ட் பண்றது என்னன்னா ரூல்ஸ் படி சேல் பண்றது இல்லை அப்படிங்கிற மாதிரி நிறைய பேர் கமெண்ட் பண்ணியிருக்காங்க. அதனால தான் கேட்கறேன் நான்.
இருபத்தஞ்சு வருஷமா இந்த தொழில் பண்ணிட்டு இருக்கோம். இது வரைக்கும் யாரும் எதுவும் சொல்லலை.
உங்ககிட்ட லைசன்ஸ் எல்லாமே இருக்கு, பிரச்சனை இல்லை, அதனால கன்ஃபார்ம் போடலாம்.
எல்லாமே இருக்கு.
சரி ஓகே. இந்த மாதிரி ப்ரீடு அது போக வேற என்னென்ன ப்ரீடு பண்றீங்க?
எல்லா பிரீட்ஸும் பண்ணிட்டு இருக்கோம். ஜெர்மன் ஷெப்பர்டு, கன்னி, சிப்பிப்பாறை, டாபர்மேனு, அப்புறம் லேபு, அப்புறம் டாய் பிரீட்ஸு எல்லாமே பண்ணிட்டு இருக்கோம்.
எல்லாமே பண்றீங்க. சரி ஓகே, நான் அப்படியே உங்க நம்பர் அப்படியே ஸ்க்ரோல் பண்ணிடலாம்ல?
ஆ பண்ணிடலாங்க.
சரி ஓகே, ரொம்ப நன்றி.
ஓகேண்ணா.
என் ஊரு சொந்த ஊரு தேனி மாவட்டம் சந்தையில பாத்தீங்கன்னா
மாவட்டம்
அண்ணா வணக்கம்.
வணக்கம், சொல்லுங்கண்ணா.
இது ராஜபாளையம் கொண்டாந்துருக்கீங்க, என்ன ரேட் வருதுங்க?
ஆமாங்கண்ணா. அண்ணா இது மேல் டாக் பத்தாயிரம் ரூபா வருதுங்கண்ணா.
பத்தாயிரம் ரூபா. பேப்பரோட
ஆமாங்கண்ணா. அண்ணா இல்லை பேப்பர் இல்லாம, பேப்பர்னா பதினேழு ரூபா வருங்கண்ணா.
பதினேழு ரூபா வரும்.
மேல் பப்பிங்கண்ணா.
எத்தனை நாளான பப்பினா?
அண்ணா இது ஆனா இன்னைக்கு ஆனா நாற்பத்தி எட்டு நாள் ஆகுதுன்னா ஒரு வேக்சினேஷன் போட்டாச்சுங்க.
சரி ஓகே. நீங்க வந்து ஃபுல் பிரீடரா ஹோம் பிரீடரா?
அண்ணா நம்ம ஃபார்ம் பிரீடருங்கண்ணா. ஃபார்ம் பிரீடருங்க அண்ணா.
உங்களுக்கு வந்து லைசன்ஸ் எல்லாமே இருக்கா?
நம்மளோட டாக்ஸோட கேசி சர்டிஃபிகேட் எல்லாமே இருக்குங்கண்ணா. அதாவது நான் கேசி டாக்ஸும் இருக்குங்க நம்ம கிட்ட, கேசி டாக்ஸும் இருக்குங்க. கஸ்டமர் நான் கேசி வேணும்னா நான் கேசி டாக்ஸ் தான். சர்டிஃபிகேட் தான் வேணும்னா கெனல்ஸ் கிளப் ஆஃப் இந்தியால இருந்து நம்ம சர்டிஃபிகேட் டாக்ஸும் போட்டு கொடுக்கலாங்கண்ணா.
நான் இப்போ மெயின் வந்து போன வாரத்தில் போட்ட வீடியோக்கு வந்து நிறைய கமெண்ட் வந்திருக்கு, இந்த மாதிரி ரூல்ஸ் படி பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி.
சரிங்கண்ணா.
அதனால தான் கேட்குறேங்க.
ஆனா பண்ணலாங்கண்ணா. அப்படி பார்த்தா ஃபார்ம்காரங்க பாத்தீங்கன்னா மக்களுக்கு கொடுக்கும்போது டாக்ஸ் ஃபீமேல் டாக்ஸோ கொடுக்க கூடாதுங்க. ஃபீமேல் டாக்ஸ் கொடுக்க கூடாதுங்க. கொடுத்ததாலதான், ஏன்னா சர்டிஃபிகேட்டோட கொடுக்க சொல்லுங்க. எல்லா டாக்ஸும் சர்டிஃபிகேட்டோடவே வரணும். அப்படி பண்ண முடியாதுங்க. ஹோம் ரீடர் ஒருத்தருங்க எடுத்துட்டு போறாங்க, ஒரு கஸ்டமர் எடுத்துட்டு போறாங்க, என் வீட்டுல கடையில குட்டி போட்டிருக்குதுங்க வாங்கினுங்க, அதை சேல் பண்ணி கொடுங்கங்கிறாங்க. டாகோட தரத்தை செக் பண்ணலாங்க. அந்த டாக் யார்கிட்ட வாங்குனாங்கிறத செக் பண்ணலாங்க. சர்டிபிகேட்ல டாக்ஸ் அப்படி பார்த்தா ஃபார்ம்காரங்க விற்கவே முடியாதுங்க.
சரி ஓகே, நான் அப்படியே உங்கள் நம்பர் இருந்தால் சொல்லிடுங்க. வேற என்னென்ன பிரீடு பண்ணுறீங்க?
ஆனா நம்மளது ஜெர்மன் செப்பேடு, டாபர் மேனு, எல்லா வெரைட்டி டாக்ஸும் கிடைக்குங்கண்ணா. மெயினா ஜெர்மன் செப்பேடு, டாபர் மேனுங்க, கிரேடனு, ராஜபாளையம், சிப்பிப்பாறை இதெல்லாம் நம்மகிட்ட கிடைக்குங்கண்ணா. ஆமாங்கண்ணா.
ஃபார்ம் லைசன்ஸோட பண்ணிட்டு
ஆமாங்கண்ணா. எப்ப கேட்டாலும் இது பண்ணிக்கலாங்கண்ணா. அதாவது ஃபார்ம் லைசன்ஸ் இல்லைங்கன்னா நம்மளுக்கு பாத்தீங்கன்னா டாகுக்கு சர்டிபிகேட் இருக்குங்க.
நம்பர் இருந்தா அப்படியே சொல்லிடுங்க.
சர்டிபிகேட்டோட இருக்குங்க.
உங்க நம்பர் சொல்லிடுங்க.
Double nine five two six three double zero two ஜீரோங்கண்ணா. ஆமாங்கண்ணா. நம்மளது ஈரோடு மொடக்குறிச்சிங்கண்ணா.
சரி ஓகே.
ஆமாங்கண்ணா.
ஃபாதர் மதருக்கு பேப்பர் இருக்கு, நம்ம போடல போட்டது.
வணக்கம்.
வணக்கம்
இது வந்து பொமேரினா இல்லை லேபா?
அண்ணா. லேபுண்ணா,
லேபா. அது போக அது
டேஷண்டுங்க, டேஷண்டு
சரி ஓகே. இது வந்து என்ன ரேட்னு வருது ஒன்று?
அண்ணா. இந்த டேஷண்டு ஃபீமேல்ண்ணா மூணாயிரத்தி ஐநூறுரூவாய்க்கு கொடுக்கலாங்க. இது லேபு தான், ஃபீமேல் பப்பி. இந்த குட்டி வந்து நாலு ரூபாய்க்கு கொடுக்கலாங்க. அதே மாதிரி இந்த குட்டி வந்துட்டு லேபு தான், ஃபீமேல் பப்பி, ஆறாயிரத்தி ஐநூறுரூவாய்க்கு கொடுக்கலாங்க.
மேலா ஃபீமேலுங்களா?
ஆமாங்க, ஃபீமேல் தானுங்க, ஃபீமேல் தாங்க.
எல்லாமே
இந்த ரெண்டு லேபுக்கு குவாலிட்டி வேறங்க, லைனேஜ் வேற.
சரி ஓகே. இந்த மாதிரி குட்டிகள் வேணா உங்களை கான்டாக்ட் பண்ணிக்கலாமா?
பண்ணலாங்க.
இது போக வேற என்னென்ன ப்ரீடு வச்சிருக்கீங்க?
அண்ணா ஜெர்மன் ஷெப்பர்ட் இருக்குண்ணா, பொமரேனியன் இருக்குது, டேஷன் இருக்குது, பக் இருக்கு, எல்லா ப்ரீடும் வாங்கிக்கலாம்.
சரி ஓகே, நம்ம நம்பர் இருந்தால் அப்படியே சொல்லிடுங்க.
Nine three four double two double three seven six one.
சரி ஓகே, ரொம்ப நன்றிங்க.
நன்றிங்க.
அப்படியே உள்ள போனோம்னா இன்னைக்கு சேவல் வரத்து எப்படி இருக்குன்னு தெரியல. எடுத்தோடனே கீரி ஒன்று நிக்குது. ஆஹ் ஓ ஓ ஓ ஓ தம்பி, இது என்ன ரேட் வரும்? நாலு ரூபா. குருவி பூ, வெள்ளை மூக்கு, பசு மஞ்சக்காலோட இருக்கு. எத்தனை கிலோ வெயிட் வருண்ணா? நாலரை கிலோ வரும். சரி ஓகேண்ணா. அருமையான செங்கருப்பு குருவி பூவோடு இருக்கு. கால் வந்து பச்சை காலில் சேர்றது. நாலாயிரம் விலை சொல்றாரு. எத்தனை கிலோ வெயிட் வருங்க? மூணு கிலோ வரும். மூணு கிலோ வெயிட் வருங்கிறாங்க. சரி ஓகேங்க ஐயா. நாலாயிரம் ரூபா ரேட் சொல்லிட்டு இருக்காங்க. அப்படியே இதுல பார்த்தோம்னா மயில் சேவல் ஒன்று கொண்டாந்துருக்காங்க. ஜி, இது என்ன ரேட் வருதுங்க? ரெண்டு ஐநூறு. எத்தனை கிலோ வெயிட் இருக்குங்க? மூணு கிலோ இருக்கும். மூன்றரை கிலோ. ஃபைனல் என்ன ரேட்னா கொடுப்பீங்க? ரெண்டு ஐநூறுனா கொடுக்கலாம். சரி ஓகேங்க ஜி. அப்படியே இதில் பார்த்தோம்னா செங்கருப்பு ஒன்று வச்சிருக்காங்க. நல்ல ஹைட்டு வெயிட்டுமா பிளா டை கருப்புங்களா? கருப்பு கருப்பு. ஆ, என்ன ரேட்னா வருது இந்த சேவலை? ரெண்டு ஐநூறு. நல்லா ஹைட்டான சேவல், இளம்புதான் நினைக்கிறேன். ரெண்டு ஐநூறு ரேஞ்ச் சொல்லிட்டு இருக்காங்க. எத்தனை கிலோ வெயிட் இருக்குண்ணா இப்போதைக்கு?
இப்போதைக்கு ரெண்டரை கிலோ இருக்கும்.
ரெண்டரை கிலோ. எத்தனை ஒரு ஆறு மாசம் குஞ்சு இருக்குமா?
அவ்வளோதான் இருக்கும்.
அவ்வளோதான் இருக்கும். நல்லா அருமையான ரகம். சரி ஓகேண்ணா. அதே மாதிரி மயில்ல சேர்ற அருமையான நல்ல கறிப்பிடித்தத்தோட ஜம்முன்னு ஒரு சேவல் ஒன்று வந்திருக்காங்க. கருமூக்கு, குருவிப்பூ, கால் வந்து பச்சை கால்னு நினைக்கிறேன். என்ன ரேட்னா வருது இது? நாலாயிரம். அது கையில வச்சிருக்கிற இந்த கருங்கீரி
ரெண்டாயிரத்தி எழுநூறு.
ரெண்டு ஏழ்நூறு. சரி ஓகேண்ணா. இந்த மாதிரி வேணும் உங்களுக்கு கான்டாக்ட் பண்ணலாமா?
ஆ, பண்ணலாம் பண்ணலாம்.
பார்சல் அனுப்பி வைப்பீங்களா?
அனுப்புவோங்க.
அப்படியே நம்பர் சொல்லிருங்க.
Nine two four five two four seven one four two.
ah One four two.
ஆமாம், ஆறுமுகம்.
பேருங்க? ஆறுமுகம். சரி ஓகேண்ணா. Six base. அப்படியே உள்ள போனோம்னா கறிக்கான சேவல்களும் வரத்து நிறைய இருக்கு. அண்ணங்கிட்ட பாத்தீங்கன்னா கருங்கோழி பிளஸ் நாட்டுக்கோழி நிறைய கொண்டாந்துருக்கிறாரு. அது போக சேவல் பெருசு பெருசா கட்டி வச்சிருக்காங்க. அண்ணா வணக்கம்.
வணக்கங்க.
இன்னைக்கு வந்து எத்தனை உருப்படி கொண்டாந்தீங்க? விற்பனை எப்படி போகுது?
இன்னைக்கு ஐம்பது ரூபாய் எட்டு வந்தாங்க. வித் பேலன்ஸ் வச்சுக்கிறோம்.
ரொம்ப பேலன்ஸ் இருக்கு. இதெல்லாம் என்ன கறிக்கோழிங்களா இல்ல ஒரிஜினல் நாட்டுக்கோழியா?
ஆமாங்க. இது ஒரிஜினல் நாட்டுக்கோழி.
ஆ, வாழையவே காணுமே.
வால் வால் நிறைய கூண்டு விட்டுனால கொத்திக்கிச்சுங்க.
ஓ, ப்ரீடிங் கோசரம் பிடுங்கிருப்பீங்க.
ஆமாங்க.
அதுனா
அதுதாங்க பொள்ளாச்சி பெருவாடை. பொள்ளாச்சி.
பெருவடை பொள்ளாச்சி கடைங்களா? அது என்ன ரேட் வருதுண்ணா?
ஆமாங்க. எதுங்க? அதுங்களா? அது கிலோ அறநூறுவா இருக்குங்க.
கிலோ அறுநூறுவா. எத்தனை கிலோ இருக்குண்ணா அது?
அது இப்போ ரெண்டே முக்கால் இருக்குங்க.
ரெண்டே முக்கால் கிலோ இருக்கு.
ஆ, ரெண்டே முக்கால்.
இதெல்லாமே நாட்டுக்கோழினா கறிக்கோழி ஐநூறுரூவா.
கறிக்கோழி ஐநூறுரூவா வருதுங்க. ஐநூறுரூவா வருது.
சரி ஓகேண்ணா. இந்த மாதிரி சேவல் கோழிகள் வேணும் உங்களுக்கு கான்டாக்ட் பண்ணலாமா?
கான்டாக்ட் பண்ணலாங்க.
அப்படியே நம்பர் சொல்லிருங்க.
Nine seven nine zero one zero four two seven three.
சரி ஓகே. அப்படியே பார்த்தீங்கன்னா சுள்ளியில் ஒன்று கொண்டாந்துருக்கு. கட்டமூக்கா? கட்டமூக்கும் கட்டமூக்கு, கால் வந்து சாரமஞ்ச காலில் சேர்ற அருமையான சேவல். ஃபைனல் என்ன ரேட்னு கொடுப்பீங்க? ரெண்டு ஐநூறுனா கொடுக்கலாம். சரி ஓகேம்மா. அப்படியே இந்தல பார்த்தோம்னா செங்கருப்பு ஒன்று வச்சிருக்காங்க. மயில் மயில் கருப்பு, நல்லா பல்கான சேவல். அண்ணா இது என்ன ரேட்டு வரும்?
மூன்றரை.
மூணு ஐநூறு. வெயிட்னா
ரேட்டு நாலு கிலோ வயசு. பதினாறு மா பதினாறு மாதம் இருக்கு.
ஒரு வருஷம் பதினாறு மாசம் ஆச்சு.
பதினொன்று.
பதினொன்னு, ஒரு வருஷம் கூட ஆகல.
ஆமாம்.
சரி ஓகேண்ணா. நம்ம இப்ப பாத்துட்டு இருக்கிற பாத்தீங்கன்னா மத்துப்பூ பசுப்பு மூக்கு பிளஸ் மஞ்சக்கால் அமைப்பு கொண்ட அருமையான சேவல் கொண்டாந்துருக்காங்க. தூக்குவால் டைப்ல வருது. ஆஹ் இது வந்து ரெண்டாயிரம் ரூபாய்ங்களா? ரெண்டாயிரம் ரூபாய் விலை சொல்றாங்க. அண்ணன் வளர்த்தி எடுத்துட்டு வந்திருக்கிறாரு. அப்படியே அந்த பாத்தீங்கன்னா பல்கான இன்னொரு சேவல் இருக்கு. டான்ஸ் ஆடிட்டே இருக்கேன். ஆஹ் ஈயக்காலுங்களா? ஈயக்காலு குருவிப்பூ ஓடு இருக்கு. என்ன ரேட்னா வருது? நாலாயிரம். எத்தனை கிலோ வெயிட் இருக்குங்க? நாலரை கிலோ வெயிட் இருக்கு. ஆள் பல்கா இருக்கிறாரு. இந்த மாதிரி சேவல் வேணும் உங்களை கான்டாக்ட் பண்ணலாமா இல்ல சந்தைக்கு வந்தா வாங்கிக்கலாமா? சந்தைக்கே வந்து வாங்கிக்கிங்க. சரி ஓகேண்ணா, ரொம்ப நன்றி. ஆஹ் கறிக்கான சேவல்கள் கோழிகள் நிறைய வந்திருக்கு.
இன்னைக்கெல்லாம் ரொம்ப விலை கம்மிங்க.
எத்தனை ரூபாய்க்கு போகுதுங்க கிலோ சேவல்?
இன்னைக்கெல்லாம் நானூத்தம்பது ரூபாய்க்கு தான் போகுதுங்க. சேவலுக்கெல்லாம் ஐநூறு ரூபாய்க்கு போகுதுங்க.
சேவல் ஐநூறு ரூபா, கோழி நானூறு ரூபா.
ஆமா, நானூத்தம்பது ரூபாய்க்கு தான் போகுதுங்க.
சரி சரிங்க, ஃபுல்லா வந்து இறங்கி இருக்கு.
கோழி ஃபுல்லா வந்திருக்குதுங்க. ஆமா,
சரி ஓகேண்ணா. ஆஹ் கறிக்கான சேவல்கள் வந்து கோழிகள் நிறைய வரத்து இருக்கு. இதோ இங்க பாருங்க, ஃபுல்லா அங்க எல்லா பக்கம் ஃபுல்லா இறக்கி வச்சிருக்காங்க. கறிக்கு வேணா ஃபுல்லா சேவல் கோழி வந்துருக்கு. அங்க பாத்தீங்கன்னா அண்ணா இது என்ன ரேட்னா வரும்?
ஆயிரத்தி இரநூறு.
ஆயிரத்தி எழுநூறு. சரி ஓகேண்ணா. ஜோடி ஆயிரத்தி இரநூறுவா சொல்றாங்க. அப்படியே இதில் பார்த்தோம்னா செங்கீரி ப்ளஸ் மயில் ஒன்று கொண்டாந்துருக்காங்க. என்ன ரேட்னா வருது இது?
ரெண்டாயிரம்.
ரெண்டாயிரம். இது
ரெண்டாயிரத்தி ஐநூறு.
ரெண்டு ஐநூறு. சரி ஓகேண்ணா. அப்படியே பார்த்தீங்கன்னா ஜம்முன்னு வெடிவால்ல சேர்ற மயில் ஒன்று கொண்டாந்துருக்காங்க. அண்ணா இது என்ன ரேட் வரும்? மூன்று ரூபா. மத்து பூவு பிளஸ் வெடிவால்ல சேர்ற மயில். இந்த செங்கருப்புண்ணா எல்லாமே மூன்று ரூபா ரேஞ்சு தான். எத்தனை ஒரு வருஷம் ஒன்றரை வருஷம் இருக்குங்களா? பட்டா குஞ்சு தான். சரி ஓகேண்ணா.
மேலும் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குற நண்பர்களாக இருந்தால் அப்படியே ஒரு லைக் பண்ணிவிட்டு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க நண்பர்களே. இது போன்ற பதிவுகள் அடிக்கடி நம்ம சேனலில் வந்துட்டு இருக்கும். முடிஞ்சால் நண்பர்கள் அனைவருக்கும் ஒரு ஷேர் பண்ணிடுங்க. மீண்டும் அடுத்த ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்கள் கிருஷ்ணா. மீண்டும் அடுத்த நல்ல பதிவில் சந்திப்போம். வணக்கம், வணக்கம், வணக்கம்.